போசகர் குருவானவர் சென்ற வருடம் முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகத்தை இனிதே நிறைவாக நடாத்திய ஒரு பெருமைக்குரிய மனிதர். அவரை அறிமுகம் செய்வதற்கு அடியனுக்கு திரும்பும் தகுதியில்லை. காரணம் என்னவென்றால் அவருடைய மாமனார் தான் என்னுடைய குருவானவர், அவருடைய மைத்துனர் என்னுடைய குருவானவர். என்னுடைய குருஸ்தானத்திலே இருக்கின்ற சிவஸ்ரீ வசந்தன் குருக்கள் ஐயாவை ஒரு மாணவன் அறிமுகம் செய்வது என்பது ஒரு ஆணியின் மேல் நிற்பது போல் இருந்தும் அவருடைய அனுமதியோடு அவருடைய நல்லாசையோடு சிறியனுடைய ஒரு அறிமுகம் குருவானவரை பற்றி. பல்ல பல்லாண்டு காலங்களாக பல நாட்டிலே பல கும்பாபிஷேகங்களையும் பல கொடியேற்ற வைபவங்களையும், அது மட்டுமல்லாது முகநூல் மூலமாகவும் நேர்முகம் மூலமாகவும் எங்களது சமய சார்ந்த வைபவங்களிலும் சரி, சமயத்தை உயர்த்துகின்ற நிலையிலும் சரி தன்னை அர்ப்பணித்து வருகின்ற சிவஸ்ரீ வசந்தன் குருக்கள் ஐயா அவர்கள் லண்டனிலே ஸ்ரீ கற்பக வி கற்பகவதி விநாயகரிலே தன்னுடைய சேவையை தெய்வீக பணியை ஆற்றி வருகின்றவர். இன்று எங்கள் எல்லோருக்கும் சிந்திக்கின்ற ஒவ்வொரு விடயத்தையும் ஆழ்ந்த மனதிலே புகுத்துகின்ற ஒரு உன்னதமான ஒரு சொற்பொழிவு தெய்வத்தின் திருவருள் குருவானவரிடம். எப்பொழுதும் குருவானவரை நாங்கள் என்றுமே மனதால் கூட நிந்திக்கக்கூடாது. அதாவது அவருடைய நிலையை நாங்கள் தவறாக சிந்திப்போமானால் அதுவே ஒரு பாபம் என்று கூறுவார்கள். குரு நிந்தனை என்றும் கூடாது என்று கூறுவார்கள் மூதாதையர்கள். அதனாலே தான் குருவானவரை எப்பொழுதும் தெய்வ ரூபத்திலே வைத்திருப்பார்கள். அந்த நிலை எங்களுக்கு இன்றைய தினம் தன்னுடைய பலவிதமான நிகழ்வுகளையும் வேறு பல சிவாச்சாரியாரிடம் ஒப்படைத்துவிட்டு தான் கும்பாபிஷேகம் மேற்கொள்வதற்கு தந்த முருகன் தந்த திருவருள், அதற்கு தன்னுடைய கடமையை முருகனுக்கு ஆற்ற வேண்டும் என கூறி விடுத்த வேண்டுகோளுக்கு அமைவாக தான் பன்னிரு நாட்களும் வந்திருந்து தன்னுடைய தன்னால் முடிந்தவற்றை மேற்கொண்டு என்னுடைய பணியை ஆற்றுவேன் என எங்கள் எல்லோருக்கும் உறுதி கூறி இன்றைய தினம் முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே இருக்கின்றார். அவரை ஆலயத்தின் நிர்வாகத்தினர் சார்பிலும் அடியவர்கள் உங்கள் அனைவருடைய சார்பிலும் இங்கு இருக்கின்ற அனைத்து சிவாச்சாரியர்கள் சார்பிலும் வருக வருக என வரவேற்று எங்களுடைய சிந்தனைக்கு இன்னும் பலவிதமான ஆழ்ந்த கருத்துக்களை எங்களுக்கு நல்குமாறு அவரை வேண்டி பணிகின்றோம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.
முருகப்பெருமானுடைய பேரருளை வேண்டி கூடியிருக்கின்ற அனைவருக்கும் மகோத்சவ சிவாச்சாரியார் மற்றும் சிவாச்சாரிய பெருமக்கள், ஆலய நிர்வாகிகள், உபயதாரர்கள், தொண்டர்கள், அடியார்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு கொஞ்சம் இடம் பெய்திருக்கிறோம் இங்கே, அவ்வளவுதான். அதனால் ஐயா அறிமுகம் செய்து வச்சார். ஒரே ஆள் தான். அவர்களை சின்னன்றதும் தெரியும், நீர்வேலியை சார்ந்தவர்கள். நான் அதில் அறிமுகப்படுத்தி தான் நல்ல ஆளோடு சின்னங்காணி எல்லாம் பெரிய வேலையெல்லாம் செய்யும். இந்த கடவுள் அல்லது இறைவன் என்பதற்கு பல பெயர் இருக்குது. பொதுவாக நாலஞ்சு பெயரை நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு தெரியும், இப்போ அஞ்சாறு பேர் உங்களுக்கு தெரியும். கடவுள் பொதுவான பெயர், அடுத்தது இறைவன், வந்து தெய்வம், வேறு ஆண்டவா, அடுத்தது ஆ சுவாமி. முந்தி புருஷனையும் சுவாமின்னு தான் சொல்கிறது. அடுத்தது கர்த்தர். இங்கே அவைய நிற்கக்கூடாது. கர்த்தா என்றால் எங்களோட கடவுள் தான். அதனால தான் ஆலயத்தில் உள்ளாக்களை தர்ம கர்த்தா அப்படின்னு சொல்கிறது. இது காரியத்தை செய்ய வேணும் ஐயா கர்த்தா. இதில் ஒவ்வொன்றுக்குமே தனி கருத்து இருக்கிறது. இப்போ இறைவன் அப்படின்னா, இப்போ இறை என்றால் என்ன கருத்து? ரெண்டு கருத்து இருக்குது, ரெண்டு மூணு கருத்து இருக்குது. எங்களுக்கு ஒரு தமிழுக்கு நிறைய கருத்து இருக்குது. இறை என்பதற்கு கடவுள், அரசன், மற்றது அது வினை சொல்லா பார்த்தீங்கன்னா வேர்ப் அள்ளி காசை அள்ளி, இந்த சாமந்தி விட்டு போனால் காசை அள்ளி இறைச்சி விடுறாங்க. எங்கே இறைச்சது? அப்போ இறை என்றால் நவுன் பார்த்தீங்கன்னா கடவுள், அரசன். வினை சொல்லா பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்குறது.
சரி, இப்போ அடுத்த வரி பார்த்தீங்கள் என்றால், நீங்களும் தான் நாங்களும் தான் எல்லாரும் தான் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுவோம் தானே. அதுக்கு தமிழ் என்னென்னு சொல்கிறது? ஆ, இறை வரி. இதுதான் உண்மையான தமிழ். இறை என்று அரசன் அரசனை கட்ட வேண்டிய வரி ஊரில் இருக்குது. இந்த பிள்ளைகள் சொல்லுங்க, இறை வரி திணைக்களம் தான் போட்டிருப்பாங்க. டேக்ஸ் ஆஃபீஸுக்கு இறை வரி திணைக்களம். சரி, இப்போ நீங்கள் எங்கட கோயிலுக்கு வந்தீங்கன்னா இங்கே இறை இங்கே ஒரு வரி கட்ட தானே வேணும். நாங்கள் கட்டவா கட்டக்கூடாது. இந்த நாட்டில் உள்ள மனிதனுக்கு இறை கட்ட வரி கட்டுறோம்டா காசை கட்ட சொல்லல. இந்த இறைவனுக்கு ஒரு வரி கட்ட வேணும். என்ன வரி? தேவாரத்தால் வரி கட்டலாம், கும்பிட்டு வரி கட்டலாம், மந்திரத்தால் வரி கட்டலாம், டான்ஸ் பண்ணலாம், வரி தான். வரி என்றதுக்கு இல்லை, அதுக்கு என்ன கருத்து? எத்தனை வரி எழுதி வச்சிருக்கேன்னு கேட்கணும் தெரியுமா? ஒற்றையில் எத்தனை வரி பாருங்க, தமிழில் கூட விஷயம் இருக்குது. எத்தனை வரி எழுதி நீ ஆக்களை வரிஞ்சு கட்டுறது. வரி கண்டா அதுதான் அக்களை போட்டு வரி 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 தானே வேண்டுறாங்க. உடைக்கிற காரியம் பண்ணி அதுக்கு பெர்சன்டேஜ் பண்ணி வரி கண்டா வரிக்கிற ஆளை போட்டு. இப்போ இறைவனுக்கு நாங்கள் வரி கட்ட வேணும், அதுக்கு என்ன வழி என்று கேட்டால், இப்படி விழா காலங்களில் வாரது தொண்டு செய்ய காசும் கொடுக்க தான் வேணும். இல்லை கோயில் நடக்க அதுக்கு ஒரு வரி கட்ட தான் வேணும். நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் நீங்கள் மெம்பராக பதிஞ்சு வச்சிருப்பீங்க, அல்லது கோயிலுக்கு வந்து ஏதாவது அர்ச்சனை பண்ணி அர்ச்சனையும் ஒரு விதமான இறைவன் கொடுக்குற வரி தான். எங்களோட இறைவன் எங்களை படைத்ததுக்காக அவனுக்கு செய்கின்ற ஒரு நன்றி. கோயிலை சுற்றி கும்பிடுவியல், இதெல்லாம் இறைவனுக்குரிய வரி. இப்போ இறை வரி என்பது அரசனுக்கு கொடுக்குற டேக்ஸ். இங்கே நாங்கள் செய்ய வேண்டிய செயல் இந்த இறைவனுக்கு கொடுக்கிறது இறை வரி. அடுத்தது ஆண்டவன். ஆண்டவன் என்றால் என்ன கருத்து? ரூல். இந்த இடத்தையெல்லாம் ஆண்டது யாரு? ஆண்டவன் தான் ஆண்டவன். யார் ஆண்டவன்? யார் ஆண்டவனோ அவன் தான் ஆண்டவன். இப்போ நாங்கள் டெம்பரரியாக வேண்டி வச்சுக்கிறோம், வீடுகளை வேண்டி மோகேஜ் கட்டி வேண்டி, அது எங்கட இல்லை உண்மையில். யார் அது? ஆண்டவன். யார் ஆண்டவன்? ஆண்டவன் தான் ஆண்டவன். இந்த பூமி யார் ஆண்டானோ, இந்த உலகத்தை யார் ஆண்டானோ அவன் தான் ஆண்டவன். அதனால தான் நாங்கள் ஆண்டவன் சொல்லுகிறோம். சுவாமி என்றால் தலைவன். சுவாமி என்பதுக்கு கருத்து தலைவன். சுவாமிநாதன் சிவபெருமானுக்கே தலைவனாக இருந்தவன். ஒரு ஒரு முறையில் அவருக்கு தலைவராக இருக்கக்கூடிய வகையில் இருந்தபடியாக முருகப்பெருமான் சுவாமிநாதன் என்று பெயர். அந்த காலத்திலெல்லாம் அப்படித்தான் கணவனை கூப்பிடும்பொழுது சுவாமி என்று ஒரு காலம் கூப்பிட்டவன். பேருந்து பிராணநாதா அப்படி கூப்பிடுங்க. பழைய காலத்தில் பிராணநாதா அப்படி என்றது. இப்போ பிராணநேதாடா, பிராணநாதா சுவாமி. பேருந்து ஒரு காலத்தில் இங்கே இருங்கோ அப்படி கூப்பிடுங்க. அப்படி கூப்பிட்டவே இல்லையோ? இப்போ கூப்பிடல. இப்போல்லாம் பேருக்கு வந்து நான் முதல் முதல் லண்டனுக்கு வந்த மட்டும் அப்படி தான் போய் யாரோ வந்த உடனே அவர் சொன்னால், பொறுங்க ரவி வரட்டும் வேண்டாம். அப்போ நான் நினைச்சேன் ரவி ஏண்டா மகன் நான் தான். பேந்து பேந்து கொஞ்ச நேரம் தான் ரவி வாரேன்.
ரவி வாங்கணும்னா என்னம்மான்றார் அவர். அவர் ரவி போய் என்னம்மான்றார். காலம் மாறிட்டு ஒன்றும் செய்யலை. இப்போ காலம் மாற நிறைய விஷயங்கள். சுவாமி அப்படின்னா தலைவன், ஆண்டவன் என்றால் ஆண்டு கொண்டிருக்கிறவன், இறைவன் என்றால் நாங்கள் இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய சில கடமை செய்ய வேணும். இப்படி ஒரு கருத்தோடு தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் சொல்கிறவர் அந்த க கணவன் பேர். கணவன்டா ஒரு உடைய உடையவன். என்ன சொல்வார்கள்? மெய்யே என்று சொல்வார். நிறைய தெரியும். இப்போ இருக்குது கொஞ்சம் பழைய ஆட்கள் தான் மெய்யே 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 என்றார். அதை யார் சொன்னவர்? மாணிக்கவா சொன்னார், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுண்டேன். அவருக்கு சொல்லிட்டேன், மெய்யே என்று அவரை தான் கூப்பிட்றேன் கடவுளை. நாங்கள் கடவுள் மாதிரி கணவன் கண்கண்ட தெய்வம் கடவுளேன்னு நினைக்கிறது தானே. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். இப்போ மாற்றிட்டாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். எல்லாம் கருத்துக்குள்ளே இருக்குது, அப்படி எல்லாம் அப்படி தான். அப்போ இந்த இப்போ மெய்யே மெய்யேன்னு சொல்கிற ஒரு முறை இருந்தது. இப்போ எல்லாம் போயிட்டுது. அதுக்கப்புறம் வேந்து கொஞ்சம் காலம் இங்கே இருங்கன்னு சொல்கிறது. ஏன் நம்ம இங்கே இருங்கன்னு சொல்கிறது? இங்கே இருங்கோ, அங்கே போவாங்க. இங்கே இருங்கோ, இங்கே இருங்கோ, இங்கே இருங்கோ, அங்கே போயிடாங்க அப்படி மரியாதையாக சொன்னார்கள். இப்போ இந்த கடவுளுக்கு எத்தனை பேர்? ஆண்டவன், இறைவன், தலைவன், நாதன், சுவாமி. இப்போ கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நேற்றைய விஷயத்தை நான் தொடர்வேன். கடவுள் அப்படி என்றால் கடந்திருக்கக்கூடியவன் உள்ளுக்க வரக்கூடியவன், அதான் கடவுள். இப்போ இந்த தெய்வம் எல்லாம் எல்லா இடம் இருந்தாலும் அவருடைய சக்தியை நாங்கள் இங்கே உள்ளுக்க உணர்ந்திருக்கிறோம். அதனால தான் எல்லாருக்குமே பொதுவாக இந்த கடவுள் என்ற சொல்லுக்கு எல்லா மதத்துக்கும் பொதுவாக இருந்தது. அந்த தெய்வ சக்தியை உள்ளுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான நிகழ்விலே இந்த கடவுள் என்ற பொதுவான பேரை வச்சோம். எல்லா இடம் கடந்திருக்கிறவன் இப்போ உள்ளுக்க வந்திருக்கிறான். எப்படி உள்ளுக்க இருக்கிறான்? அந்த திருமேனிகளில், கம்பங்களில் நாங்கள் பூஜை செய்கின்ற பொழுது அதனுடைய பிரகாசம் பெறும். ஏதோ கோயிலை கூட்டிட்டோம், நாங்கள் பேருந்து பேருந்து திரும்பி எல்லாம் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி விளக்கு ஏற்ற அந்த சுவாமி சாநித்தியம் பெறும். இப்போ நாங்கள் பொதுவாகவே நாங்களெல்லாம் ஒரு நாட்டை விட்டு நாட்டை போகிறதுக்கு ஒரு புத்தகம் வச்சுருக்கோம் தானே, அதுக்கு என்ன பேர்? பாஸ்போர்ட். தமிழில்
கடவுச்சீட்டு.
கடை உள், ஒரு நாட்டை விட்டு கடந்து போ, ஒரு நாட்டுக்கு உள்ளுக்க போ, அப்போ கடை உள் சீட்டு. இதைத்தான் கடவுள்னு சொல்கிறோம். எல்லாருமே நாங்கள் பாஸ்போர்ட் வச்சு கொண்டு தான் வாரோம். வந்தவொடனே என்ன செய்வாங்க? ஒரு நாட்டை விட்டு கடந்து போகிறபடியாக கடந்து போ, ஒரு நாட்டை பாஸ் பண்ணு, ஒரு நாட்டை போட் பண்ணு, பாஸ்போர்ட். அதுதான் கடவுள். இது எல்லாமே எங்களை இயற்கையாகவே எங்களுடைய சமயம், எங்களுடைய தமிழ், எங்களுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய சில தத்துவங்கள் அன்றாட வாழ்க்கையோடு சேர்ந்து தான் இருக்குது. அப்படி தான் பேரை வச்சார்கள். ஆகவே இந்த கோயிலுக்கு வந்த உடனே நாங்கள் அநேகமாக வர ஆண்டவான்னு தான் சொல்லுவேன். ஆண்டவா என்னை காப்பாடு. ஆண்ட ஏன்னா தெரியும் எங்களுக்கு, எங்களை ஆள்றது அவர் தான். இந்த எங்களுக்கு பஞ்ச ஐந்து பூதங்களை தந்திருக்கு. ஐந்து பூதங்கள்னா உங்களுக்கு தெரியும். அஞ்சு பூதங்கள் என்ன?
அதே பூதம் ஒன்று பேர், எது பெருசாக இருக்கோ அதெல்லாம் பூதம். சில பேர் ஆக்களை பார்த்து சொல்கிற பூதம் மாதிரி வார என்னென்னு கேட்டேன். இப்போ நிலம் பெருசு, எல்லா இடம் இருக்கு, நீர் இதுக்குள்ளேயே இருக்குது, நெருப்பும் அப்படி தான், எல்லா இடம் எரிமலை இருக்குது, எல்லாம் இருக்குது, காற்று, ஆகாயம், எல்லாம் பஞ்சபூதங்கள். இதை எங்களுக்கு இறைவன் தந்துட்டு தான் எங்களை படைத்தான். படைக்கிற பொழுது இந்த உடம்புக்கும் அதான் பேர். இந்த உடம்புக்கு என்ன பேர்? பூத உடல்னு தான் சொல்கிறது. நாங்கள் சும்மா தேவையெல்லாம் பேருந்து தான் சொல்கிறோம். இப்போவும் பூத உடல் தான். சும்மா இப்போ இப்போ பொதுவாக சொல்கிறோமே இந்த பூத உடல், ஆனால் இது இப்போவும் பூத உடல் தான். பஞ்சபூதம் இதுக்கு இருக்குது, காற்று இருக்குது, நெருப்பு இருக்குது, நீர் இருக்குது, எல்லாம் இருக்குது. காற்று இருக்குது, ஆகாயம் எல்லாமே இது வலிக்குது, எல்லாம் இருந்தால் தான் இது பஞ்சபூதம். இப்போ இந்த இறைவன் இந்த கோயிலுக்குள்ள வந்திருக்கிற பொழுது நாங்கள் இந்த பஞ்சபூதங்களாலையும் அதை விட பஞ்சேந்திரியம், அதாவது ஃபைவ் சென்சஸ், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதெல்லாம் ஆண்டவன் தந்து இது எல்லாவற்றையும் அஞ்சு பூதங்கள், இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ், அதோடு சேர்த்து இந்த ஃபைவ் சென்சஸ் எல்லாத்தையும் சேர்த்து இறைவனுக்கு வழிபாடு செய்வதற்கு நாங்கள் அதை அதை கொண்டு வந்து உள்ளுக்கு வைக்கிறது தான் எங்களுடைய இந்த ஆன்மாவை அது ஏறு. இதை வச்சு தான் வேறு எங்களுடைய அப்பர் சுவாமிகள் படிக்கின்ற பொழுது தலையே நீ வணங்காய், கண்கால் காண்மீங்களோ, மூக்கே நீ முகலாய், வாயே நீ வாழ்த்து கண்டாய், செவிகால் கேண்மீங்களோ, கைகால் கூப்பி தொழில். ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் போட்டு போட்டு சொல்லிட்டேன். ஒவ்வொரு காலிலேருந்து கையிலேருந்து கண்ணிலேருந்து மூக்கிலேருந்து வாய் எல்லாத்தையும் கொண்டு வந்து எங்கே சொன்னார்? அங்கே கடவுளை பார்த்துருங்கோ, எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே பார்த்துருங்கோ. கண்கால் காண்பீங்களோ, இறைவன் அலங்காரத்தை பார்த்துக்கொள்ளுங்கோ. குறுக்கமாக பேட்டியில் எல்லாம் அப்படியே அலங்காரம், மாலை, அது கண்கால் காண்பீங்களோ, இறைவனுடைய நாமம், மந்திரங்கள், திருமுறைகள், மங்களேசிகள் காதால் கேட்கிறோம், வாயிலால் பேசுகிறோம். அர நமப்பாரதை சொன்னால் அரகமாதவ சொல்கிறோம் இறைவனுடைய அந்த நாமம். இப்படி இந்த பஞ்சபூதங்களையும் இந்த பஞ்ச இந்திரியங்கள் ஃபைவ் சென்சஸோடு இணைக்கிறதுக்காக கோயிலை கட்டி அந்த இதுக்கு இறைவனை கொண்டு வருகின்ற வழி தான் இந்த ஆலயங்கள். உண்மையிலேயே நாங்கள் வெளிநாடுகளில் இவ்வளோ இவ்வளோ பெரிய கோயிலெல்லாம் கட்டி நாங்கள் வருகின்ற பொழுது ஆரம்பத்தில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தைய நாங்கள் லண்டனில் வரைக்குள்ள சொன்னாங்க, சொன்ன சில பல பேர் எல்லாம் கோயிலை கட்டுறியல், இருபத்தஞ்சி பிறகு என்ன நடக்குமோ தெரியாண்டாங்க. இப்போ இருபத்தஞ்சி வருஷம் நாங்கள் வரைக்கும் ஏழு கோயில், இப்போ நாற்பது கோயில். அங்கே லண்டன். இப்போ முதல் நாங்கள் பேசைக்க சொன்னவரை பட்டு இப்போ பார்த்தீங்களோ, நீங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல் சொன்னீங்க என்ன நடக்குமோ தெரியாது, இப்போ பார்த்தா நாற்பது கோயில். இப்போ இந்த கோயில் தொடங்கிக்க யோசிச்சிருப்பேன், இந்த சின்ன கோயிலை கட்டி என்ன செய்ய போகிறோம் என்ன. இப்போ பார்த்தா பெரிய கோயில். இப்போ இதுக்குள்ளே வாக்கு நிறைய வழியாக இன்னொரு காணி வண்டி அத்திவாரம் போட்டு ஏன்னா வளர்ச்சி வந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம், இது ஒரு மகிழ்ச்சி தானே. ஆகவே இந்த பஞ்சபூதங்களையும் பஞ்சபுலன்களையும் இறைவனங்களுக்கு தந்து அதன் மூலமாக இறைவனை செய்கின்ற உபச்சாரங்கள் தான் கோயில் நடைபெறுகின்ற கும்பாபிஷேகங்கள், திருவிழாக்கள். முக்கியமான திருவிழா தான் இந்த பஞ்சபூதங்கள் அடையாளங்களும் சேர்த்து சேர்க்கப்படும். அந்த நன்றி சொல்வதற்கு.
இப்போ நேற்றுக்கு ஒரு கதை அது இந்த பஞ்சபூதத்தோடைய கதை தான். சும்மா ராஜா ராணின்னு நான் சொல்கிறதே தவிர இதெல்லாம் ஒரு எங்கள் உடம்போடு சம்மந்தப்பட்டது. அந்த காலத்தில் கதை சொல்லிக்க அப்படி தான் சொல்ல, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அதை ஒருத்தர் மாற்றி சொன்னான், நான் இந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அதை மாற்றி ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார்னு சொல்லாமல் நான் இந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தார், அப்போ மாற்றினானே. இப்போ எங்களுடைய கா மனம் அல்லாட்டி இதயம் அதை ராணியாக வச்சு கொள்ளணும், மூளை ராஜாவாக வச்சு கொள்ளணும். மூளை என்ன சொன்னாலும் உடனே செய்யக்கூடாது, கொஞ்சம் சிந்திக்கணும், செய்யலாமான்னு. அதுதான் ராணியை போய் கேட்குறார். மூளை சொல்லுது சண்டை பிடிக்கண்டு. அப்போ திருப்பி தேவ சொல்கிறா, யார் வந்திருக்கிற பேர் கருத்தா கருப்போ சிவப்போன்று கேட்குறா. நேற்றைக்கு அது வந்தாக்களுக்கு தெரியும், நான் வராதாக்கள் நேற்றைக்கு வந்தாக்களை கேளுங்க. த தளபதியெல்லாம் யாருன்னு கேட்டால் மந்திரி தளபதியெல்லாம் எங்களோட பஞ்ச புலன்கள், இந்த அஞ்சு கண் வாய் மூக்கு செவியெல்லாம் எங்களுக்கு. அது மாணிக்கவாசகர் சொன்னார், மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய.
வஞ்சனையை
இப்போ எனக்கு ஒரு முந்தின நாள் ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது, பேசுகிறதால இதில் போடுறதால அதில் போடுறதால இதை பார்த்துட்டு நல்ல விஷயம். யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தது, எனக்கு மெசேஞ்சரில் வந்தது. என்னென்னு பார்த்தா நான் ஒரு புள்ள விட்டுட்டேன். தொல்லை இரும்புறவி சூழுந்தலை நீக்கி, யார் பாடினது? ஆ, இது நான் சொன்னது கூட எனக்கு தெரியும், நான் சொல்லி பிள்ளையா சொல்லிட்டேன்.
மாணி
அது மாணிக்க வாசகரே இல்லை. எல்லாரும் அப்படி தான் நினச்சிக்கிறோம். ஐயா நீங்கள் எல்லாம் சொன்ன நீங்கள் மறந்து போய் சொல்லி போட்டீங்கன்னு நான் அவருக்கு பதில் போட்டேன். அவர் பேரை நான் இங்கே சொல்லி அதை இப்போ பார்ப்பார். அதை ஏன்னா உடல் உடல் உணர்வை பார்த்து போட்டு பதில் போடுறார்கள் கூட. அவருக்கும் பதில் போட்டு நான் தெரியாதனோ அதை மாணிக்கவாசகர்னு சொல்லிட்டேன். நான் இன்றைக்கு எப்படி ரெண்டு ஒரு நாளைக்கு நான் மாற்றி சொல்லி விடுறேன். நேற்றைக்கு ஞாபகம் வரையில, இப்போ தான் பேசிக்கொண்டு வரைக்கும் ஞாபகம் வந்து எனக்கு. இதுகளை பார்க்க அது ஞாபகம் வருது. முன்னுக்கு நிற்கிறேன் ரெண்டு பாம்புகள் வந்து பார்க்க. உண்மையில் வந்து திருவாசகத்தை எங்களோட பெருமையை அதுக்கு பின்னுக்கு வந்தாக்கள் நிறைய பேர் புகழ்ந்து பேசினவர்கள் பாடல்களால். அதில் ஒருவர் பாடினதான் தொல்லை இரும்புறவி சூழுந்தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை வருவார்கள் எரிக்கும் வாதவூரங்கோன் திருவாசகம்.
திருவாசா
இதை வந்து அவர் பாடையில்லை, மாணிக்க வாசகர் பாடினார், அது பெரிய பெருமை என்றதை இன்னொருத்தர் வந்து பாடியிருக்கிறார்.
இன்னொருத்தர்
இப்போ அவர் ஞாபகப்படுத்த நான் நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறோம். நானும் அன்றைய சொல்லிவிட்டேன். நான் சொன்னால் இதில் ரெக்கார்டில் இருக்கும். அப்போ அவர் பார்த்தார், ஐயா நீங்கள் பிள்ளையாக சொல்லிட்டீங்கள், அதுக்கு நான் அவருக்கு என்னுடைய பாராட்டு, அவருக்கு நன்றி அதில் போட்டுட்டேன். ஏன்னா நான் அது சொல்லி பேசிக்கொண்டு வரைக்கும், ஏன்னா நாங்கள் பேசுகிறது கவனமாக இருக்கணும். ஒரு பிழைச்சதுண்டா அதை பிள்ளைன்னு திருப்பி சொல்ல வேணும். அவர் இன்றைய நினச்சிக்கொள்ளுங்கோ, மாணிக்கவாசகர் பாட இல்லை, மாணிக்கவாசகர் பேர் இன்னொருத்தர் பாடினார். ஏன் அப்படி தான் சொல்லுவார். என்னண்டு திருவாசகம் என்னந்தேன் வாதவூர் எங்கோன். இப்போ வாதவூர் எங்கோன்னு வாதவூர் படிப்பார். இப்போ வாதவூர் எங்கோன்னு தான் படிப்பார். வாதவூர் எங்கோன் அதேன் நான் சொல்ல வச்சுக்கோங்க அன்றைக்கு சொல்லி அப்படி சொன்னபடியே திருப்பி நீங்கள் அதே பாடமே கொண்டு வந்தீங்கன்னா இப்போ நான் என்ன பேர் திட்டுவார்.
திருவாச
ஆகவே அது மாணிக்கவாசகர் பாடையில். அந்த மாணிக்க வாசகரே மலங்க குரலைந்தும் வஞ்சனை இந்த மலங்கோடு சேர்ந்த அந்த குரலைந்தும் வஞ்சனை. அப்போ இந்த வஞ்சனை செய்யாமல் இருக்க கொண்டு வந்து வைக்கிறது. அப்போ இந்த ராஜா ராணின்ற கதையில் அவர் ஒரு காலம் போய் கேட்பார். இந்த மந்திரி தளபதி அவை எல்லாரும் அசிஸ்டன்ட், இந்த எங்களோட பஞ்ச கண் மூக்கு வாய் மாதிரி. இப்போ கடைசியாக வந்து ஒன்று ஒன்றா கேட்டோடனே போர் ஆரம்பிக்க போகுது. இப்போ ராஜா கிட்ட வந்து அவங்க சொல்கிறா, ஐயா மன்னனே சண்டை தொடங்க போகிறாங்க, இப்போ என்ன நாங்கள் செய்கிறேன்? மன்னன் வந்து ராணிகிட்ட கேட்குறார், சண்டை தொடங்க போகிறாங்க என்ன செய்யலாம்? அப்போ சொன்னால், நான் இங்கே இருக்கிறதா மற்ற நாட்டுக்கு போகிறதா? விளங்குதா? வெளில வேணும் நீ, அதுக்காக சொன்னார், நீ சண்டை பிடிக்க போகிற அந்த நாட்டு மன்னன் இந்த இந்த இடத்தை பிடிச்சான் என்றால் நான் இங்கே இருக்கிறார். இப்போ தான் மன்னனுக்கு விளங்கிட்டு, ஓஹோ இனி நான் புத்தியாக இருந்து இந்த சண்டையில் ஜெயிக்கணும். அவன் கடைசியாக ஓண்டோட உயரமோ கருப்போ வெள்ளையோ சிவப்போ நிறமோ ஆக்கள் வந்து நான் கேட்டுட்டு இவருக்கு கொஞ்சம் பயமாக மாறிடுவாளோ. இப்போ கடைசியாக அவள் சொன்னால், நான் இங்கே இருக்கிறதா அந்த நாட்டுக்கு போகிறதா? அப்போ நீ வெற்றி அடை. இப்போ நாங்கள் இந்த பஞ்சப்புலன்கள் எல்லாம் எங்களை போட்டு மயக்கி கொண்டிருந்தாலும் இறைவனாகி அந்த தலைவனோடு எங்களுக்கு சண்டை பிடிச்சோன்னு தான் உள்ளுக்க மனம் ஒவ்வொரு நாளும் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெற்றி அடைகிறதுக்கும் இறைவனை பிடிச்சு கொள்ள வேணும். அவர் தான் எங்களுக்கு வந்து உதவி செய்வார்ன்றதுக்கு தான் கோயில் வழங்கி. கோயிலில் வந்து நாங்கள் விழுந்து கும்பிட்றது அதுக்கு தான். விழுந்து கும்பிட்டோம் என்றால் ஒவ்வொரு உறுப்புகளையும் நாங்கள் கீழே போட்டு கும்பிடக்குள்ள அதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது எக்ஸ்டென்ஷன் பண்ணப்படும். கோயிலில் வந்து எல்லோரும் விழுந்து கும்பிட்டு தான் போக வேணும். அது நான் அடிக்கடி சொல்கிறேன் என்னென்றால், இந்த எல்லா இடம் விழுந்து கும்பிடாம கம்பத்துக்கு முன்னே விழுந்து கும்பிட்றா நல்லது. எல்லாரும் அந்த சாமி கும்பிடு இந்த சாமி கும்பிடுன்னு நினச்சிங்கள் என்றால் எல்லாத்துக்கும் பொதுவாக விழுந்து கும்பிட்றது கம்பத்துக்கு முன்னே தான் உங்களை பற்றி. அதான் நீங்கள் நாவலுடைய ப புத்தகத்தை பார்த்தீங்கள் என்றால் விழுந்து கும்பிட்ற இடம் அங்கேன்னு தான் சொல்லியிருக்கு கம்பத்துக்கு முன்னால். அது எங்களோட கோயிலில் உண்மையாக நடந்து ஒரு ஆள் பிள்ளையார் வீட்டில் விழுந்து கும்பிட ஒரு தேவாரம் படிச்ச மாதிரி அவருக்கு மேலே விழுந்து போனாங்க. ஏன்னா அவ அவ நெஞ்சது இங்கே தான் விழுந்து கும்பிடுவேன் என்று அவள் விழுந்து கும்பிட ஒழும்ப இப்போ பெருமான அருளால் டக்குன்னு கொண்டாந்து ஒழும்பிட்டா அப்படியே. இப்போ சுற்றி கொண்டு வருகிற பொழுது இதுக்கு அது தனித்தனி தேங்காய் சுற்று வேணால் சிவனுக்கு ஒரு வழக்கம் இருக்குது. நாங்கள் சுற்றி கொண்டு வருகின்ற பொழுது எல்லாரும் சுற்றி கொண்டு வந்து ஆளுக்கு ஆள் தனியாக விழுந்து கும்பிட்டீங்கள் என்றால், இப்போ நான் பொதுவாக சொல்கிறேன்னு கேட்டால் நீங்கள் எல்லாம் அங்கே விழுந்து கும்பிட்டால் எல்லா சாமிக்கும் போதும். இந்த லைனெல்லாம் அங்கே கொடுத்து கிடக்கு, இந்த சாமி அந்த சாமியெல்லாம் அங்கே போய் சேரும், அங்கே விழுந்து கும்பிட்டா போதும். அப்படி சில முறைகள் எங்களுக்கு ஏற்படுத்தி வைத்தார்கள். ஆகவே இந்த அதுபோல உண்மையில் வந்து எங்களுடைய இந்த சமயத்தில் சில விஷயத்தை வழமையாக நாங்கள் செய்து கொண்டு வருவோம். அதுக்குள்ள வழமையாக அது இருக்கும், அதுக்குள்ள ஒரு உண்மையும் இருக்கும், புதுமையும் இருக்கும். கோயிலில் வந்து நாங்கள் சிலது கேட்க முந்தியெல்லாம் கேள்வி கேட்க வேணும். இப்போ எனக்கு கணக்கு கேள்வி கேட்டுட்டார்கள். நாங்கள் அந்த கேள்விகளுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு குறிப்பிட்ட நேரம் வேணும். இந்த எந்த கதை போயிடும் நான் அப்பப்போ சொல்லுவேன். இப்போ இந்த தேர் கல்யாணம் முடிஞ்ச தேர் பார்க்கலாமா பார்க்கக்கூடாது, இது ஒரு அந்த காலம் தெரியும் ஒரு பெரிய பிரச்சனை எங்களோட. இப்போ இப்போத்த பிள்ளைகள் அது நாங்கள் பார்த்தா என்ன தேர், இப்போ எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக மாறிட்டு வேறு இல்லை. ஒன்று வீட்லேயும் அதுதான் இங்கேயும் அதுதான்.
மாதா பிதா குரு தெய்வம் இப்படி தான் சொல்கிறோம். அப்போ தாய் தகப்பன் சொல்லிக் கொடுக்குது மாதா பிதா குரு. இப்போ அடுத்த பிரச்சனை என்னென்றால் மாதா பிதா குரு இந்த மூன்றும் தெய்வம் தான். மாதாவும் தெய்வம், பிதாவும் தெய்வம், குருவும் தெய்வம், தெய்வம் தெய்வம். அப்போ வீட்டை தகப்பன் சொல்கிறார், டேய் மாதா பிதா குரு தெய்வம். அவன் சொன்னான், இங்கே வா பாப்பா அம்மா, தெய்வம் கதைக்காது தேவையில்லை, நீங்கள் சும்மா கண்டவளை பேசிக்கொண்டு நீங்கள் நீங்கள் தெய்வம் பேசாமல் இருங்கோ, நாங்கள் கும்பிட்டு போகிறோம். விஷயத்தையே மாற்றிட்டாங்க. மாதா தெய்வம், பிதா தெய்வம், குரு தெய்வம், தெய்வமாயிரு, எங்கே தெய்வம் கதைச்சது? இப்போ இப்போ என்னன்னா இந்த சிலது வந்து நம்பிக்கை இப்போ சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லை என்பதுக்கு மேலாக இந்த ஒரு வருஷம்ன்றது அவைக்கு ஒரு விதமான ஓ, அவை இந்த வாழ்க்கையோடு தொடர்புடைய சில நிகழ்வுகளோடு போய்கொண்டிருக்கும். இந்த ஒரு வருஷத்துக்கு அந்த முடியை காணாமல் இருக்கிறது, இது அழிக்கிற தொழில்னு சொல்லுகிறார்கள். ஆனால் அதுக்காக கடவுளை வந்து கூப்பிட பாவம் இல்லை. அதான் கேட்குறேன் நான், கடவுளை தான் கூப்பிட வரோம்னு கேட்குறேன். ஆனால் அந்த அனுபவத்தில் என்னென்னு கேட்டால் பல பேர் பழைய அது புத்தகங்களை தேடி பார்த்தா பெருசாக இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கை கூட போய்க்கொண்டு அந்த ஒரு வருஷத்துக்கு வராக்களுக்கு சில வேளை இந்த கற்ப சம்பந்தமான இதுகள் இருக்காது அப்படின்னு எல்லாம் கணக்கு சொல்கிறார், தெரியாது. அப்போ அது நாங்கள் அதே இது பெரியார்கள் சொன்னாலும் சில பிரி பின்பற்றி கொண்டு போகிறோம். அது இப்போவும் கூட அது வெளிநாட்டில் வந்து அந்த பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. வந்து கொண்டு வந்தால் அப்போ பிள்ளைகளுக்கு அதை கேட்டு அது சரியான ப- பதிலை சொல்லக்கூடிய மாதிரி இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஏன் போகக்கூடாதுன்னா அந்த தேர்முடி ஒரு வருஷத்துக்கு சில காரியத்துக்காக பார்க்கக்கூடாது. அதே மாதிரி விவாக தீட்சை அப்படியெல்லாம் சில கற்ப தீட்சைன்னெல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் அந்த சில முறைகள் அங்கே இருந்தபடியால் அதை அந்த காலத்தில் சொல்லி வைத்தார்கள். அப்போ கேட்டால் யூடியூப்பில் பார்க்கலாம். ஓ அது பார்க்கலாம் பிள்ளைகள். இப்போ இந்த பொண்ணு இருக்குன்னா மாப்பிள்ளை உங்களே பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறது. அதே ஏன் அந்த உருக்கின பொண்ணை முழுமையாக கொண்டு போகும் நினைக்கும் பார்க்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறது. இப்போ வாட்ஸ்அப்பில் கதைக்கலாமோ கதை. இப்போல்லாம் டெக்னாலஜி கூடி வந்துடுது. இப்போ அந்த முந்தைய அப்படி தான் வச்சிருக்க பொண்ணு இருக்கு, அதுவும் சம்பிரதாயம். பொண்ணு இருக்கினால் அந்த ஒரு உருக்கப்பட்ட பொன் அரைவாசியாக இருக்குது. அது முழு அதுக்காக அந்த பொண்ணுகளுக்கும் கல்யாண வீட்டுக்கும் இடையில ஒரு அஞ்சாறு நாள் தான் வைப்பினான். அதுக்குள்ள மெகிண்ட மெகண்டி வைக்கலாமா, அது வைக்கலாம், இது அதெல்லாம் ஊரிப்பட விளையாட்டுகள். இப்போ இப்போ அதுக்கு அதுக்கு இதுக்கு முதல் வைக்கிறதா அதுக்கு புறா வைக்கிறதா, பொண்ணு இருக்கிற அப்புறம் மெகண்டி வச்சா மாப்பிள்ளை வரதா வரக்கூடாது. இப்போ எல்லாம் சாஸ்திரங்கள் கணக்கு அப்படி இப்படி ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் அந்த காலத்தில் உருக்கின பொண்ணை எப்போ தாலி ஏறி கொண்டு போகிறாரோ அன்றைக்கு தான் அது வரைக்கும் அந்த பெண்ணை பார்க்கக்கூடாதுன்ற ஒரு முறை இருந்தது. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் எங்களுடைய சமயத்துக்குள்ளே இருக்குது. எல்லாம் நம்பிக்கை சார்ந்ததும் சில நடைமுறையோடு உட்படுத்தப்பட்டதுமாக இருக்கிறது. ஆகவே இந்த தெய்வ வழிபாடுகளில் முக்கியமாக நாங்கள் இந்த கோயில்களில் செய்கின்ற ஒவ்வொரு பூசைக்கும் ஒரு அதிர்வு இருக்குது. அதிர்வுன்னு சொன்னால் அந்த வைப்ரேஷன். அது நீங்கள் தேவாரம் படிக்க வரும், அரவாசகம் சொல்லிக்க வரும், மணி அடிக்க வரும். இந்த நாங்கள் இந்த கோயிலில் பாவிக்கிற ஒவ்வொன்றும் மணி, சங்கு, சேவக்கலம் இதெல்லாம் வந்து ஒரு நாதம், ஓமன்ற பிரணவத்தின் எல்லாத்துக்கும் முதல் ஆரம்பமான ஒரு சத்தம் உள்ளது எதுன்னு கேட்டால் மணிதான். மணிக்கு பிரணவ மந்திரம் ஒன்று பேர், ஓம் என்ற சத்தத்தோடு வரும். மணி அடிச்சிங்களா அது அந்த அந்த நாதம் வந்து எல்லாருடைய காதிலையும் போகும்.
நான் பொதுவாக சொல்கிறது கோயிலில் நாங்கள் மணி அடிக்க ஓமன்ட்டு தான் அடிக்கிறோம். நீங்கள் சொல்கிறதும் ஓம் தான், அவ சொல்கிறதும் ஓம் தான். ஓமன்ட்டு தான் அடிக்க போகணும் கோயில். அது ஓமன்ட்டு தான் அந்த நாதம் வரும், பிரணவ மந்திரம். ஆகவே இந்த வழிபாடுகளில் முக்கியமாக நாங்கள் நாளைய தினம் ஆடி கார்த்திகையும் கூட முருகப்பெருமானுடைய அந்த நட்ச ஆறு பெண்கள் வளர்த்த நாள். அந்த நட்சத்திரம் உண்மையில் ஆறு நட்சத்திரம் ஒன்றா சேர்ந்து இருக்குமென்று சொல்கிறார். அந்த அந்த ஆடி மாதத்தில் அந்த கார்த்திகை நட்சத்திரம் நீங்கள் வா வானம் சில வேளை நட்சத்திரங்கள் தெரியும். சில நட்ச இன்றைக்கு என்ன நட்சத்திரம் வந்து வானத்தில் பார்த்தால் சந்திரனுக்கிட்ட கூடிய நட்சத்திரம் தான் அஸ்வினி என்று அஸ்வினி கூடிய நட்சத்திரம் அங்கே இருக்குது. இதெல்லாம் வானியல் சாஸ்திரத்தை பார்த்து சொல்லுவார். ஆகவே இந்த இன்னொரு விடயத்தை சொல்லி நாங்கள் நிறைவேற்ற விரும்புகிறேன். நாளை ஆடி கார்த்திகை மாவிளக்கு ஏற்றவர்கள் ஏற்கனவே குருக்களையா உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் கற்பச்சட்டி எடுக்கிறவர்கள் பா பால்குடம் எடுக்கிறவர்கள் அந்த பதிவுகளை செய்யலாம். நானே சொல்லிட்டா இந்த ஐயா சொல்ல தேவையில்லை, பாவம் தானே. அதில் பதி பதிகிறார்கள் பதிஞ்சு விடுங்கோ. மற்றது காரில் வீட்டுக்கு மேலே ஏற்றி விடாதேங்கோ, ஏற்றி விட்டால் காசை கட்டுங்கோ. இப்படியான இந்த சில சிந்தனையை நாங்கள் வச்சு என்ன எங்களுக்கு நாங்கள் மறந்து போய் தான் விழுந்தடிச்சு வாரது அதை ஏற்றி போட்டு நான் நீங்களும் நாங்களும் அப்படி தான், எல்லா இடம் அப்படி தான். அங்கே அது அங்கே தூக்கி கொண்டே போடுவான். சில வேளை தூக்கி கொண்டு போட இப்போ எங்கே எங்கே கொண்டு போட்டான்னு நாங்கள் ஃபோன் பண்ணி தான் கேட்போம். ரெண்டு மூணு இடங்களுக்கு எங்கே கொண்டு விட்றான்னு தெரியாது. இப்போ அதுக்கு அதுக்காக அஞ்சு மடங்கு காசு கட்டி வந்து கிடக்கணும். அப்படி இருந்தவங்க ஆக்கள் அப்படி தான் பிடிப்போம். அதெல்லாம் நல்ல பண்பான சில விஷயம், உயர்வான விஷயம் நாங்கள் செய் விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த கோயிலுக்கு நாங்கள் வரைக்கும் சில நடைமுறை வச்சிருந்தார்கள் பாருங்க. ஒரு முறை பால் கடலை கடைகிறது தெரியும், பால் கடல் அந்த கதை நெடுகிலும் இருக்கிறது. பால் கடல் என்றது எங்கள் மனதுக்குள்ள உள்ள விஷயம்தான். நல்லதையும் கடைகிறது, கெட்டதையும் கடைகிறது. எது நல்லது என்று நாங்கள் தீர்மானித்து அதை வெளியால் கொண்டு வர்றது, கெட்டதை அப்படியே கடைஞ்சி தள்ளி விடுறது. அதுதான் பால் கடல். ஒவ்வொரு நாளும் எங்களோட ம-, மனதுக்குள்ள கடைஞ்சு கொண்டு தான் இருப்போம். ஒரு முறை பால் கடலை கரைகிற போது ரெண்டு பேர் வெளிக்கிட்டு வந்துட்டோம். முக்கிய எல்லாத்துக்கும் முதல் வந்தது யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பால் கடலை கடையும் பொழுது முதல் முதல் வந்த ஒரு அம்பாள் தான் வந்தவர். அவருக்கு என்ன பேர்? ரெண்டாவதாக வந்தது யார்? சும்மா தெரிஞ்ச தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. வேறு புராண வரலாறு இருக்கட்டும், அதுக்கு ஒரு தத்துவம் இருக்குன்றதை நான் சொல்கிறேன். ரெண்டாவதாக வந்தது மகாலட்சுமி. மூத்ததாக வந்தது அவன் தமக்கை. தமக்கை யார் அவ? ஆ,
மூதேவி.
என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டு இவக்கு ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி மூதேவி லக்ஷ்மி.
ஸ்ரீதேவி யாரு? நடிக்கிறார்கள் சொல்லிடலாம். ஸ்ரீதேவி என்றா மகாலட்சுமி, ஸ்ரீ என்றா செல்வம். அவக்கு மூத்த தேவி ஒரு ஆள் இருந்தவ. என்ன முதல் கடையக்கிற வந்த அடுத்தது அவக்கு பேர் மூத்த தேவி. அதை நான் பேர் சுருக்கி சொல்லக்கூடாது. சுருக்கி சொன்னால் அது ஒரு, ஒரு, ஒரு விஷயம் என்னென்றால், நீங்கள் யாரையும் பார்த்து அப்படி சொன்னால் அது உங்கள்கிட்ட தான் வரும். யாரையும் பார்த்து அப்படி சொல்லி போடாங்க. அதுக்கு எங்கேடா கூப்பிடுன்னு பார்த்து கொண்டிருக்கவர். ரெண்டு பேரும் வழியால் வந்த உடனே ரெண்டு பேருக்கும் போட்டி. நீயோ நான் மூத்தானோ யார் வடிவன்று போட்டி. இந்த வடிவை பற்றி நான் கதைக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கும் போட்டி. நாளைக்கு வந்தீங்கண்டா இதை யார் வெல்றேன்னு சொல்லுவார்.
ஹரஹர நம பார்வதி பதையே.